எமது மகன் வருவான் என காத்திருந்த வடக்கு கிழக்கு தெற்கு அம்மாக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம் அமைச்சர்கள். பட்டணத்து படுகொலைக்கு மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு மற்றும் தெற்கில் இடம்பெற்ற அனைத்து படுகொலைகளுக்கும் நீதி பெற்றுக் கொடுப்போம் என்கின்றனர் என்பிபி அமைச்சர்கள். இலங்கை வரலாற்றில் பின்கதவால் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க விரைவில் பட்டணந்த படுகொலை விவகாரத்தில் தண்டனை பெறுவார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் சூளுரைத்தார். அதே நேரம் நாட்டின் கரும்புள்ளியாக இருக்கும் கருப்பு ஜூலை படுகொலைகள் தரப்பிலும் நாடளாவிய ரீதியில் இருந்த வதை முகாம்கள் தரப்பிலும் நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என்கிறார் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு எடுத்துக்கொண்டாலும் சரி, எழுபத்தி ஏழாம் ஆண்டு எடுத்துக்கொண்டாலும் சரி, ரத்த பலங்குட பெல்மதுல போன்ற பிரதேசங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு அவர்கள் கொன்றொழிக்கப்படுகின்றார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு மதுரை நகரமா பண்டாரவளை நகரமா எல்லா நகரங்களிலும் இருபத்தி ஆறு பெருக்கெடுத்து ஓடியது. அதற்கான விசாரணை என்று நடைபெறப் போகின்றது, அதற்கான நீதி என்று கிடைக்கப் போகின்றது. பிரதேச குழுக்களின் சம்சாரத்தில் அந்த படுபாவிகள் அன்று கன்று மலைக்கு மக்களை, அப்பாவி மக்களை கொன்றொழித்த பாவிகள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாருமல்ல, இந்த ஐக்கிய தேசிய கட்சியினர். இன்றைக்கு நீலி கண்ணி வடிக்கின்றார்கள். இன்றைக்கு நாங்கள் தான் என்னமோ கொலை செய்தோம் என்று கூறுகின்றார்களே, அந்த முஜிபுர் ரஹ்மான் அவர்களிடம் நான் கேட்க விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கொழும்பு நகரம் எரிக்கப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகம் எரிக்கப்பட்டு தொண்ணூத்தி ஏழாயிரம் புத்தகங்கள் கொளுத்தப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்த ரணில் விக்ரமசிங்கா இருக்கவில்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இனக்கலவரத்துக்கு பின்னால் இந்த ரணில், இந்த பிரேமதாசா, இந்த ஜே ஆர் ஜெயவர்தனாக்கள் இருக்கவில்லையா?
பட்டணந்த ஆணைக்குழு அறிக்கை சம்பந்தமான பாராளுமன்ற முதல் நாள் அமர்வான நேற்றைய தினமே அமைச்சர் சபையில் இவ்வாறு தெரிவித்தார். அல் ஜசீரா நேர்காணலால் தான் பட்டளந்த விவகாரம் பேசுபொருளானது என்பதை மறுத்த அமைச்சர், எங்களிடம் அரசியல் முகாமைத்துவம் இருக்கிறது. இந்த நாட்டை ஊழல்வாதிகளிடமிருந்து மீட்கவே எமது சகோதர மற்றும் சகோதரிகள் உயிர் தியாகம் செய்தனர். சாமானிய மக்களுக்கும் நீதி வழங்கும் நாடாக எமது நாட்டை மாற்றவே முயற்சித்தோம். அதனாலேயே கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் நாம் சிறு ஆயுதங்களை கூட தூக்கவில்லை. இருந்த போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நாலாம் ஆண்டுக்கு பின்னர் தேர்தலில் போட்டியிட்ட எமது எட்டு சகோதரர்களை கொலை செய்தனர். எனினும் நாம் ஒரு உண்டி வில்லையினும் கையில் எடுக்கவில்லை. பயத்தால் நாம் ஆயுதம் எடுக்கவில்லை என கருத வேண்டாம். அது வெறும் ஹிட்டார் இல்லை. ஆயுதத்தின் பலம் எமக்கு தெரியும். அதனை கையில் எடுத்தால் பின்னர் கீழே வைக்க முடியாது. தேவை ஏற்படின் வெளிநாட்டு நிபுணர்களை கொண்டு வந்தேனும் பட்டளந்த பிரதான கொலையாளிகளான ரணில் விக்ரமசிங்க போன்றோர் மீது விசாரணைகள் நடத்தப்படும். நீதிமன்றத்தினூடாக தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும் எனவும் அமைச்சர் பிமல் பட்டளந்த விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி குழு ஒன்றை நியமிப்பார் எனவும் கூறினார். இலங்கையில் காலத்துக்கு காலம் நடந்த அனைத்து இனக்கலவரங்களுக்கும் கொலைகளுக்கும் மற்றும் வதை முகாம்களுக்கும் பொறுப்பாக இருந்தவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியினரின் ஆட்சியாளர்கள் என நேரடியாக அமைச்சர் சந்திரசேகரம் விமல் ரத்நாயக்கவும் குற்றம் சாட்டினார். அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்க தான் பட்டலந்த கொலையின் பிரதான சூத்திரதாரி என நேரடியாக குற்றம் சாட்டினார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற நேற்றைய பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான விவாதத்தை பொறுத்தவரை ரணில் விக்ரமசிங்க கம்பி எண்ண போவது உறுதியாகியுள்ளது. தமிழ் தேசிய கட்சிகள் கேட்டுக்கொண்டதை மோடி கண்டுகொள்ளவில்லை. தமிழ் கட்சிகள் அரசியலில் பூஜ்ஜியம். இந்திய பிரதமர் மோடியின் நான்காவது இலங்கை விஜயம் இலங்கை தமிழ் அரசியலின் அடித்தளத்தை ஆட்டம் காண வைத்துள்ளது. ஜேவிபியும் இந்தியாவும் கீரியும் பாம்புமாக இருந்த நிலையிலிருந்து தற்போது மிக நெருக்கமான நண்பர்களாகிவிட்டனர். மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்த இலங்கை தமிழர்களதும் இந்தியாவினதும் உறவில் இடைவெளி நீண்டு கொண்டே செல்கின்றது. அரசியலில் நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை என்பதற்கு இலங்கை இந்திய தமிழர் உறவும் மற்றும் ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. ஒரு கடமைக்காக தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு ஒரு மணி நேரத்துக்கும் குறைவான நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் தங்கள் நிலைப்பாடுகளை இந்திய பிரதமருக்கு விளக்கினர். ஆனால் இந்திய பிரதமர் மோடி தமிழர்கள் விடயத்தில் தமிழ் தேசிய கட்சிகளின் எதிர்பார்ப்பை பற்றி எவ்வித கவனமும் கொள்ளவில்லை. தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை. அதனால் இந்திய பிரதமர் மோடி என்ன சொன்னார் என்பது பற்றி தமிழ் கட்சிகள் ஊடக சந்திப்பில் எதனையும் தெரிவிக்கவில்லை. பிரதமர் மோடியும் எதுவும் தெரிவிக்கவில்லை. இலங்கை இந்தியா தமிழர்கள் உறவின் அடிப்படையில் இந்திய பிரதமரின் இலங்கை விஜயம் தொடர்பில் சவுத் ஏசியா அபஜர்ஸ் என்ற இணையதளத்தில் மூத்த ஊடகவியலாளர் வீரசக்தி தனபாலசிங்கம் ஒரு கட்டுரை எழுதியுள்ளார். அதில் இந்தியாவும் இலங்கையும் மிக இறுக்கமான உறவை வளர்த்தெடுக்க முனைவதை சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் அந்த உறவை பாதிக்கின்ற இலங்கை ஜனாதிபதியான உறவை சிக்கலாக்கின்ற வகையில் தமிழர் பிரச்சினையை கையாள்வதில்லை என்ற முடிவிலும் இருப்பதை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்தியா இலங்கையுடன் ஒரு முரண்பாட்டுக்கு செல்வதில்லை என்ற கொள்கையை இறுக்கமாக கடைபிடிப்பதை ஊடகவியலாளர் வீரசக்தி தனபாலசிங்கம் அக்கட்டுரையில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனை தமிழ் அரசியல் கட்சிகள் எவ்வளவு தூரம் உணர்ந்துள்ளது என்பது கேள்விக்குறியே. தமிழ் அரசியல் தலைமைகள் தற்போதைய பூகோள அரசியல் விடயங்களை விளக்கிக் கொள்கின்ற அளவுக்கு அரசியல் அறிவற்றவர்களாக இருப்பதாக அமைப்பின் செயலாளரும் முன்னாள் ஈரோஸ் உறுப்பினருமான ரவி சுந்தரலிங்கம் தேசம் நேற்றுக்கு தெரிவித்தார்.
பட் ரெ- ரெண்டு விஷயத்தை காய்ச்சி கொண்டு போயிடுறேன். மிகவும் சுவாரஸ்யமாக இருக்குது, மிகவும் முக்கியமான விஷயங்கள் தான். ஒன்று, இப்ப இந்தியா இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான உறவு மிக இறுக்கமாக வந்துடுது. ஆனா இப்ப இந்திய இலங்கை தமிழ் தேசிய கட்சிகள் என்ன சொல்லுதுன்னா, வடக்கு கிழக்க வந்து நாங்கள் இந்தியாட்ட தான் கொடுக்க வேணும், சைனாவை அதுக்கு வரவிடக்கூடாது, சைனா உதவி தந்தாலும் அது வேண்டாம். யாழ் பல்கலைக்கழகம் சொல்லியிருக்கு சைனா தந்த உதவிகள் வேண்டாம். வலிந்து தாங்கள் இந்தியாவோட இருக்கிறோம்ன்றதை காட்ட பார்க்கறது ஒரு விஷயம். அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
முதல் போல மடத்தனம் இதான் சொல்றேன். நீங்கள் வந்து எ- எங்களுக்கு என்ன நடக்குன்னு தெரியாம கேட்கிறதால வர்ற பெரிய பிள்ளை இது. இந்தியா வந்து டெக்னாலஜிக்கலி வெகு விரைவாக ஏற்கனவே பின்னால் நடக்குது, சைனாவோட சேர்ந்து வேலை செய்யும், அதுல ஒரு அமிச்சமே இல்லை. அதாவது சைனீஸ் டெக்னாலஜி இன்றைக்கு ஆக்கள் முந்தின பகுதிகள் எல்லாம் விட்டு மொக்குத்தனமா இருக்கிறார்கள். இன்றைக்கு இங்க இருக்கிறாங்க சில பேர் காய்ச்சி இருக்காங்க, சைனா ஏதோ அமெரிக்காவில் பார்க்க டெக்னாலஜி கூற வேண்டும் விஷயம் தெரியாதாக்கள். அவைகள் உண்மையாகவே சயின்ஸ் தெரியாதாக்கள், உண்மையாகவே டெக்னாலஜி தெரியாதாக்கள். அமெரிக்கன் ரிப்போர்ட்டுகளே பாருங்கோ, இன்றைக்கு அமெரிக்காவில பவருக்கு பவருக்கு வந்திருக்கிற ப்ரொஜெக்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பீப்புள் ரிப்போர்ட்ல பாருங்க, ரிசர்ச் பேப்பர்ல பாருங்க, அவைகள் ஐடென்டிஃபை பண்ணி வேலை கிளியரா சொல்றார்கள் எந்தெந்த துறையில சைனா அமெரிக்காவை மேவி விட்டார். இந்தியா வந்து ஒரு காலமும் தன்னால அமெரிக்காவோட எடுக்கிற உதவி வச்சுக்கொண்டு முன்னு இப்படி டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் செய்ய முடியாது. அது சைனாவோட சேர்ந்து தான் செய்யணும். அமெரிக்காவோட ஏன் செய்ய வேணும் என்றால் அவைகள் முன்னணியில இருக்கபடியா, சைனாவோட ஏன் சேர்ந்து வேலை செய்யணும், அவைகள் முன்னணியில இருக்கபடியா, அவ்வளவுதான். இப்ப இது வந்து சின்ன விளக்கம். இதுக்கு இப்ப நாங்கள் படிக்க மாட்டோம் ஏன்னு சொன்னா அவன்கிட்ட நாங்கள் உதவி எடுக்க மாட்டோம்னு சொன்னா படிக்காம இருங்க, அது மடத்தனமான லாஜிக். அப்ப அதை தெரியாதவன் இலங்கையில இருந்து வந்து யூனிவர்சிட்டி காட்டுறதுக்கு நான் மாட்டேன்டா, இந்தியா சொன்னா அவங்க வேண்டாம் வேண்டி இல்லையே, இந்தியாக்காரன் சொன்னானா சைனா சாமான் எடுக்காங்க, மடத்தனம் இல்லை. அப்ப இந்தியாட்ட நீங்க கேள்வி.
இந்திய இலங்கை உறவு பற்றி குறிப்பிட்ட மூத்த ஆய்வாளர் வி சிவலிங்கம், ஜேவிபி தன்னுடைய இந்திய எதிர்ப்பு நிலையிலிருந்து எவ்வாறு பிரமாணம் பெற்று ஒரு அரசியல் தீரமான அமைப்பை உருவாக்கியது என்பதை சுட்டிக்காட்டினார். ஆனால் தமிழ் தேசிய கட்சிகள் அவ்வாறான ஒரு அரசியல் தற்குறிகளாக தொடர்ந்தும் செயற்படுவதை அவர் தேசம் நெற்றுக்கு வழங்கிய நேர்காணலில் தெரிவித்தார்.
ஜேவிபி ஆரம்ப காலங்கள்ல அவர்கள் இந்தியாவை தங்களுடைய எதிரியாக அடையாளம் காட்டினார்கள். மலைய மக்களை இந்தியாவினுடைய ஏஜென்ட்டுகளாக அவர் அவர்கள் வர்ணித்தார்கள். இவர்கள் சிங்கள பெருந்தேசியவாதத்தை கையில் எடுத்ததன் காரணமாக தாங்கள் சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பாரிய சக்தியாக வளர வேண்டும் என்பதற்காக ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்ற நிலையில இந்தியாவையும் ஒரு ஏகாதிபத்தியமாக காட்டி அவர்கள் இந்திய எதிர்ப்பு வாதத்தை முன்வைத்தார்கள். இதன் அடிப்படையில தான் ஜேவிபியும் தான் இதுவரை காலமும் சொல்லி வந்த கருத்துக்களால அதிகாரத்துக்கு போக முடியாமல் இருந்ததுக்கு காரணம் மக்கள் தங்கள் மீது நம்பிக்கை கொள்ள இல்லை. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பல்கலைக்கழக மாணவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பலர் மக்களுக்கு மத்தியில வேலை செய்ததை பார்த்த பொழுது அவர்கள் தங்களுடைய அணுகுமுறைகளிலே மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கருதி அவர்கள் தங்களுடைய கொள்கைகளை மாற்றும் பொழுதுதான் அவர்கள் அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு அகல திறக்க தொடங்கியது.
இந்த இந்த புள்ளியில இப்ப ஜேவிபி வந்து அதிகாரத்துக்கான அந்த அந்த கொள்கை மாற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஜேவிபி ஒரு காலகட்டம் எடுத்தது. தமிழ் தேசியவாத சக்திகளுக்கு இந்த கா இந்த இந்த பாயிண்ட் இன்னும் பிடிபடையில நினைக்கிறீங்களா? என்ன?
சிங்கள மக்கள் மத்தியில பொருளாதார விடுதலைக்கான போராட்டம் தொடர்ச்சியாகவே நடந்திருக்கிறது. ஆனால் தமிழ் அரசியலில் பொருளாதார அடிப்படைகளுக்கான போராட்டம் இந்த தேசியவாதிகளால நசு
இதே கருத்தை முன்னாள் ராஜதந்திரி ஐயம்பிள்ளை தர்மகுலசிங்கமும் தேசம் நெற்றுக்கு வழங்கிய நேர்காணலில் சுட்டிக்காட்டியிருந்தார். தற்போதுள்ள தலைவர்களில் இந்தியாவை கையாளக்கூடிய திறமை எம் ஏ சுமந்திரனுக்கே இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
இந்த அதுக்கு சா அதுக்கு சாதகமான கதகதைச்சாக்களை நிராகரிச்சு போட்டு ஜேவிபிக்கு ஆதரவு அளிச்சது அமெரிக்காவும் இந்தியாவும் இந்த வேலையை நீ வேற எங்கட வேலையை நாங்கள் பாப்போம் என்ற மறுமொழிதான் யாழ்ப்பாண வடமாகாண மக்கள் கொடுத்ததுன்னு தான் நான் பார்க்கிறேன். அப்படித்தான் பார்க்க வேணும்.
ராஜதந்திர வட்டாரங்கள் அப்படித்தான் அதை பார்க்கும்.
ராஜேந்திர அரங்கள் அப்படித்தான் பார்க்கும். ஆகவே அந்த கூட்டு அந்த இந்தியாவின் புலமை உள்ள ராஜேந்திரர்கள் தான் இதை தயாரிக்கிறது. கூட்டறிக்கை செய்யறதெல்லாம் ராஜேந்திரிகள்லாம் தலைவர்கள் வாசிப்பார். அவ்வளவு போடையில். ஏனென்றால் மோரலி not correct. ஏனென்றால் யாழ்ப்பாண மக்கள் என்ன சொல்றாங்க, நாங்கள் என்ன சொல்றதா?
ம் ம்
யாழ்ப்பாண மக்கள் வேற மாதிரி சொல்ல, நாங்கள் அதுக்குள்ள போய் சொல்றது ஒரு it is not morally correct. என்ற விளையாட்டு இருக்கு தானே, தார்மீக ரீதியாக சரியில்லை.
ம்
ஏனென்றால் ஒன்று, மக்கள் கொடுத்த தீர்ப்பை வரவேற்க வேணும். எலெக்ஷன்ல தமிழ் மக்கள் கொடுத்த தீர்ப்பை வரவேற்க வேண்டிய தேவை அவைக்கு இருக்கு தமிழ் தலைவர்களுக்கு. அதே நேரம் தமிழ் தலைவர்கள் தொன்று தொட்டு இந்தியாவின் உதவியை நாடியவர்கள். அவ்வளவு தொடரலாம், அவ்வளவு தொடரலாம், அதுல ஒரு தவறும் இல்லை. ஆனா அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு.
என்ன இந்த இந்த ஸ்ட்ராட்டஜி ஒன்று இருக்கு தானே. இப்ப நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்தியா என்ற ஒரு பயில்வான வச்சுக்கொண்டு இலங்கையை தட்டி தங்களுக்கு சாதகமாக ஆக்கலாம் என்ற இந்த ஸ்ட்ராட்டஜி எவ்வளவு தூரம் இனி பயனுள்ளதாக இருக்கும், அல்லது இந்த ஸ்ட்ராட்டஜி மாற்றப்படணுமா? அதுதான் நான் கேட்க வந்தேன்.
தமிழ் தேசிய அரசியல்ல எனக்கு தெரிஞ்ச அளவிலே ஒரு ராஜதந்திரியும் ஒரு ஒரு பெரிய சிந்தனை உள்ளவர் நான் சுமந்திரன் ஐயாவை தான் சொல்லுவேன். சுமந்திரன் ஐயா தான் சர்வதேச முகங்களுக்கும் இந்தியாவுக்கும் சரியான முறையில விஷயங்களை அளந்தும் மட்டுப்படுத்தியும் ஜேவிபியினுடைய வெற்றியின் தாக்கத்தையும் கணிச்சு விஷயங்களை கதைக்கக்கூடியவர். சும்மா எடுத்தோம் பிடிச்சோம் கதைக்கிறதுல ஒரு விஷயமும் இல்லை. ஆகவே அவள் கதைக்க வேணும். என்றால் தொன்று தொட்டு இந்தியா தானே எங்களுக்கு இந்த இந்தியா ஸ்ரீலங்கா உடன்படிக்கை அது இதண்டு வந்தெல்லாம் இந்தியாவால தானே. அப்ப இந்தியாவின் உதவியும் ஒரு இல்லாம நாங்கள் செய்ய இயலாது.
ம்.
ஆகவே அதை இந்தியாவின் உதவியை செய்யற அளவுக்கு இந்த தமிழ் தரப்புகளுக்கு பிலம் இல்லை. ஆகவே அந்த அந்த ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
பாடசாலை அதிபர்கள் நியமனம் நேர்முக பரீட்சைகள் மூலமாகவே நியமிக்கப்படுவார்கள். பிரதமர் ஹருணி. பாடசாலை அதிபர்கள் ஒரே நடைமுறையின் கீழ் நேர்முக பரீட்சைகள் ஊடாக மட்டுமே நியமிக்கப்படுவார்கள் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். நாட்டின் தேசிய பாடசாலைகள் அனைத்திலும் நேர்முக பரீட்சைகளூடாக மட்டுமே அதிபர்கள் நியமிக்கப்படுவார்கள் என தெரிவித்த அவர், பாடசாலைக்கு பாடசாலை விதிமுறைகள் மாறாது என தெரிவித்தார். அதிபர்கள் தகுதியின் அடிப்படையில் மட்டுமே நியமிக்கப்படுவார்கள் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் ஸ்கந்தவரோதயா கல்லூரியின் அதிபராக நியமிக்கப்பட்ட ஆர் திருமுருகன் அதிபருக்கான தகுதியை கொண்டிருக்கவில்லை. அன்றைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் அனுசரணையில் அதிபராக்கப்பட்டார். அவருடைய காலத்தில் கல்லூரி வீழ்ச்சி அடைந்தது. பெற்றோரின் கடுமையான எதிர்ப்பால் அவர் ஓய்வு பெற்றுக் கொண்டார். பின்னர் யாழ் பல்கலைக்கழகத்தின் பேரவை உறுப்பினராகவும் இருந்து தற்போது அதிலிருந்தும் அகற்றப்பட்டுள்ளார். பிரதமர் ஹருணியின் முடிவு இறுக்கமாக அமுல்படுத்தப்பட்டால் பாடசாலைகளை சுற்றி உருவாகும் பல்வேறு பிரச்சனைகள் முடிவுக்கு கொண்டுவரப்படும். வடக்கு கிழக்கில் சீனா காலொன்று நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ரெலோ செல்வம். அப்படியென்றால் என் மன்னாரில் அத்தாணிக்கு குரல் கொடுக்கவில்லை ஈழ நாடு. சீனாவின் அடிவரடிகள் இந்திய ஒப்பந்தங்களை குழப்ப நினைத்தால் அதனை எதிர்த்து நிற்போம்.
வடக்கு மற்றும் கிழக்கில் சீனாவின் எந்த நடவடிக்கையையும் அனுமதிக்க முடியாது என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் ஏப்ரல் ஒன்பது புதன்கிழமை நடைபெற்ற விவாதத்தின் போதே அவர் இதனை தெரிவித்திருந்தார். இது பற்றி கேள்வி எழுப்பிய யாழ் ஈழநாடு பத்திரிகை, அப்படியென்றால் என் மன்னாரில் அத்தாணிக்கு டெலோ செல்வம் அடைக்கலநாதன் குரல் கொடுக்கவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளது. ஏப்ரல் பத்தில் அவர்களுடைய ஆசிரியர் தலைப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வத்தின் தேர்தல் தொகுதியான மன்னாரில் அன்றைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவால் அனுமதி அளிக்கப்பட்ட அத்தாணி குழுமத்தின் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் கைவிடப்பட்டது. தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னரே இது சுற்றாடலுக்கு ஆபத்தானது என்ற கொள்கையை கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் அத்திட்டம் கைவிடப்பட்டது. ஈழநாடு தனது ஆசிரியர் தலைப்பில் ட்ரெலோவையும் ஏனைய தமிழ் தலைமைகளையும் அதன் வங்குரோத்து அரசியல் நிலையும் தோன்றித்துள்ளது. வடக்கில் தொடரும் சட்டவிரோத மரக்கடத்தல். வவுனியா மன்னார் வீதியில் இடம்பெற்ற சோதனை நடவடிக்கையின் போது மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் ஒன்று சிக்கியுள்ளது. சோதனை சாவடியில் நிறுத்தாமல் சென்ற வாகனத்தை போலீசார் துரத்திச் சென்ற போது வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. வாகனச்சாரதி உட்பட இருவர் விபத்துக்குள்ளான வாகனத்தை கைவிட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். மீட்கப்பட்ட வாகனத்தில் சட்டவிரோதமாக கடத்தப்பட்ட ஐந்து லட்சம் பெறுமதியான முதிரை மரக்குற்றிகள் மீட்கப்பட்டுள்ளன. தப்பிச் சென்ற குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. ஜெர்மனியில் இனவாத தாக்குதல் அச்சுறுத்தலால் பாடசாலைகளுக்கு விடுமுறை. ஜெர்மனியில் டியூஸ்பர்க் நகரில் கடந்த வாரத்தில் பாடசாலை ஒன்றுக்கு அச்சுறுத்தல் கடிதம் ஒன்று இமெயிலில் வந்துள்ளது. அக்கடிதத்தில் வெளிநாட்டவர்களுக்கு எதிரானதும் தீவிர வலதுசாரி நாசி கருத்துக்கள் இடம்பெற்றிருந்தன. அத்துடன் பாடசாலை மீது தாக்குதல் நடத்தப் போவதாகவும் எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த வார தொடக்கம் திங்கட்கிழமை இருபது பாடசாலைகள் மூடப்பட்டு விடுமுறைகள் வழங்கப்பட்டன. மாணவர்கள் வீட்டிலிருந்தபடியே ஆன்லைன் வகுப்புகள் நடத்தப்பட்டன. மீண்டும் நேற்றைய தினம் ஒரு பாடசாலைக்கு தாக்குதல் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஆறு நாட்களுக்கு பல தடவைகள் அச்சுறுத்தல் இமெயிலில் பல்வேறு பாடசாலைகளுக்கும் வந்துள்ளன. அதனைத் தொடர்ந்து மீண்டும் அந்த பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. டியூஸ்பர்க் நகரத்தை பொறுத்தவரை ஜெர்மனியின் நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தின் ஐந்தாவது பெரிய நகரம். துருக்கியர், அராபியர் என வெளிநாட்டவர்கள் செறிவாக மற்றும் கூடுதலாக வாழும் நகரம். குடியேறிகளின் ஆதிக்கம் கூடிய நகரம். அந்த வகையில் டியூஸ்பர்க் நகர பாடசாலைகளில் வெளிநாட்டு பின்னணியை கொண்ட மாணவர்களை பெருமளவில் கற்கின்றார்கள். இது ஒரு இனச்சுத்திகரிப்பு அச்சுறுத்தலாக இடம்பெயர்வை வரலாற்றை பின்னணியாக கொண்ட மாணவர்களை அச்சமடைய வைத்துள்ளதாக அந்நகர பாடசாலை பிரதிநிதிகள் தெரிவிக்கின்றனர். மேற்கு ஐரோப்பா உட்பட அமெரிக்க நாடுகளில் வளர்ந்து வரும் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கருத்துக்கள், குற்றங்கள் மற்றும் வன்முறைகள் பெரும் அச்சுறுத்தலாக மாறி வருகின்றன. பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட மியன்மாருக்கு ஒரு மில்லியன் டாலர் நிவாரணம். வங்குரோத்தடைந்துள்ள இலங்கை நிலநடுக்கத்தால் பாரிய அளவை சந்தித்துள்ள மியன்மார் நாட்டுக்கு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை நிவாரணமாக வழங்கியுள்ளது. இதற்கான காசோலையை ஜனாதிபதியின் செயலாளர் இலங்கைக்கான மியன்மார் தூதுவரிடம் கையளித்தார். இலங்கை எதிர்கொண்டிருக்கின்ற பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மியன்மாரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்தமைக்கு மியன்மார் தூதுவர் நன்றி தெரிவித்தார். அத்துடன் நெருக்கடியான நேரத்தில் இலங்கை தன்னுடைய சுகாதாரம் மற்றும் நிவாரண பணிக்குழுவை அனுப்பி வைத்தமைக்கும் தூதுவர் நன்றி தெரிவித்தார்.